ஒரு புது ராகமே சுகராகமே, உயிரோவியம் என்னை உனதாக்கவா, என் உயிரோடு உயிராக உறவாடவா.
அனைவருக்கும் வணக்கம். ஆசானே சிந்தனை தந்தவரா, அவர் வாழ்நாளே வென்றிட வந்தவரா.
ஆசானே சிந்தனை தந்தவரா, அவர் வாழ்நாளே வென்றிட வந்தவரா.
ஒரு சேயாக சீராட்டியே மறுதாயாகி தாலாட்டுவார்.
ஒரு சேயாக சீராட்டியே மறுதாயாகி தாலாட்டுவார்.
ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். பாடம் கூறுவார் அவர் பாட்டு பாடுவார், ஆடி ஓடுவார் அவர் ஆசி கூறுவார்.
பாடம் கூறுவார் அவர் பாட்டு பாடுவார், ஆடி ஓடுவார் அவர் ஆசி கூறுவார்.
அத்தனை கல்வியை கற்பவர் அவர் மெத்தவும் வென்றிடுவார். நம் புத்தியில் தைத்திட புத்தக சொத்தினை மொத்தம் தந்திடுவார்.
அத்தனை கல்வியை கற்பவர் அவர் மெத்தம் வென்றிடுவார். நம் புத்தியில் தைத்திட புத்தக சொத்தினை மொத்தமும் வென்றிடுவார்.
அவர் தாழ் மறவோம் பணிவோம் வாழ்வெல்லாம்.
அவர் மறவோம் பணிவோம் வாழ்வெல்லாம்.
ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். பாதை காட்டுவார், குரல் பாலை ஊட்டுவார், தீதை ஓட்டுவார், தமிழ் போதை கூட்டுவார்.
பாதை காட்டுவார், தமிழ் பாலை ஊட்டுவார், தீதை ஓட்டுவார், தமிழ் போதை கூட்டுவார்.
ஆசானே சிந்தனை தந்தவரா, அவர் வாழ்நாளே வென்றிட வந்தவரா. ஆசானே சிந்தனை தந்தவரா, அவர் வாழ்நாளே வென்றிட வந்தவரா. நன்றி, வணக்கம்.
Good morning, everyone. Happy Teachers Day, Happy Teachers Day, Happy Teachers Day to all my teachers. Happy Teachers Day, Happy Teachers Day, Happy Teachers Day to all my teachers. You are my best friend, you Are my role model. You are my light of life. You are my gift from God. You are my best friend. You are my role model. You are my light of life. You are my gift from God. Happy Teachers Day. Happy Teachers Day. Happy Teachers Day to all my teachers. I love you, teacher. I praise you, teacher. I thank you, teacher, for everything. I love you, teacher. I praise you, teacher. I thank you, teacher, for everything. Happy Teachers Day. Happy Teachers Day. Happy Teachers Day to all my teachers. Happy Teachers Day. Happy Teachers Day. Happy Teachers Day to all my teachers. Thank you.
நிகழ்ச்சியை பார்க்கலாம்.
இது பள்ளிக்கூடம். நீங்களா இங்க படிக்க வந்திருக்கீங்க. ஒரு கோவிலுக்குள்ள நுழைஞ்சா எவ்வளவு பயபக்தியோட இருப்பீங்களோ அதை விட அதிக பயபக்தியோட இங்க இருக்கும். அது மட்டும் இல்ல, கடவுளை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அதை விட அதிகமா இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கணும், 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 வணங்கணும். கடவுளை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அதை விட அதிகமா இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கணும். கற்க கசடற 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 கற்பவை கற்றபின் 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 நிற்க அதற்கு தக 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 நிற்க அதற்கு தக தக தக. எல்லாரும் நல்லா படிச்சீங்கன்னா பட்டம், பதவி, பேரு, புகழ் எல்லாம் உங்களை தேடி வரும். பட்டம், பதவி, பேரு, புகழ் எல்லாம் உங்களை தேடி வரும், தேடி வரும், தேடி வரும்.
8, 9, 10.
9, மறுபடியும் சொல்லுங்க டீச்சர்.
நல்லா கூட்டி கழிச்சு கரெக்டா சொல்லு.
வராது டீச்சர்.
10.
10.
இன்னைக்கு என்ன நாள்? ஆசிரியர் தினம். படிச்ச வாத்தியார் வேணாம் சார், தினம் தினம் படிக்கிற வாத்தியார் தான் சார் வேணும். படிக்கும்போது நம்ம வாத்தியாருங்கெல்லாம் கிண்டல் பண்ணி அந்த இடத்துல நாம தான் ஒரு ஹீரோன்னு காட்டிப்போம். ஆனா ஏதோ ஒரு இடத்துல நம்மளை மன்னிச்சு விட்டு அவங்க நமக்கு ஹீரோ ஆயிடுவாங்க.
நான் எல்லா மனிதர்களையும் மதிக்கிறேன். ஆனா நான் வணங்குகிற மனித தெய்வங்கள் இந்த ஆசிரியர்.
அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தின கவிதை. கல்வி கண் திறந்த கடவுள் தினம், கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் தினம். கருவறைக்கு அம்மா, கல்வியறைக்கு ஆசிரியர். சுயநலம் பாராத பொதுநல சிற்பிகள், உளி கொண்டு செதுக்காது மொழி கொண்டு செதுக்கும் சிற்பிகள். கற்க கசடற கற்றபின் கற்பித்தவரை கனவிலும் மறவாது வாழும் நாள் வரை வாழ்த்தி மகிழ்வோம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சிலையை செதுக்குவது சிற்பியாக இருந்தாலும் வழிபடுவது என்னமோ சிலையைதான். உயர பறக்கும் பட்டத்தை ரசிப்பவர்கள் அதை இயக்கும் நூலை கவனிப்பது இல்லை. இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தின கவிதை. அறிவின் ஊற்றே வழங்கும் வள்ளலே, அழியாத செல்வத்திற்கு வழிகாட்டும் ஆசானே, எங்களின் திறமையை கண்டுபிடிக்கும் விஞ்ஞானியே, எதிர்கால சக்தியை செதுக்கும் சிற்பியே, ஏற்றத்திற்கு அன்புடன் ஸ்ரீராம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தின கவிதை. ஆசிரியர்களே, எங்கள் ஆசான்களே, நீங்கள் உருவில் எம்மை போல மனிதர்களால் தான் என்றாலும் காலத்தில் அழியாத கல்வி தருவதால் நிலத்தில் நீங்கள் என்றும் புனிதர்கள்தான். கருவறை சுமந்த அம்மா உயிர் தந்தார், தோள் வலிக்கும் வரை சுமந்த அப்பா அன்பு தந்தார். ஆனால் வகுப்பறையில் சுமந்த நீங்களொன்றோர் ஏஞ்சாம் சாதிக்கின்ற ஆற்றல் தந்தி. நன்றி, வணக்கம்.
பிறந்த சிறந்த மொழிகளிலே சிறந்த பிறந்த மொழியாகிய எனது அன்னை தமிழுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். அறிவொளி ஏற்றுபவர், ஈடில்லா கல்வி அளிப்பவர், எண்ணும் எழுத்தும் கற்றுத்தந்து ஏணிப்படியில் உயர்த்துபவர், உன்னதமான லட்சியங்கள் அடைய செய்பவர், எமது நடமாடும் தெய்வங்களாம் அன்பான ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய நாளில் நம் வாழ்விற்கு வழிகாட்டும் தெய்வங்களான அன்பான ஆசிரியர்களை பற்றி பேச எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்ற வரிகளுக்கு ஏற்ப இறைவனுக்கு சமமாக கருதப்படும் ஆசிரியர்களை பற்றி ஆசிரியர்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவரும் தலை சிறந்த தத்துவ ஞானியுமான டாக்டர் சர்வப்பள்ளி radhakrishnan அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினமாக கொண்டாடுகின்றோம். எனது பிறந்த நாளை தனிப்பட்ட முறையில் கொண்டாடுவதை விட அதையே ஆசிரியர்கள் தினமாக கொண்டாடினால் நான் பெருமை அடைவேன் என்று கூறுகிறார் சர்வப்பள்ளி radhakrishnan. ஒரு நல்ல ஆசிரியர் ஒரு நாட்டின் தலையெழுத்தையே மாற்ற முடியும் என்று கூறுகிறார் மாமேதை APJ Abdul Kalam. எவ்வளவு உண்மையான வார்த்தைகள்! தாய் தந்தையர் நமக்கு உயிரை கொடுக்கின்றார்கள், ஆனால் அதை எப்படி வாழ்வது என்று யார் சொல்லித் தருகிறார்? ஆசிரியர்கள் தான். மீண்டும் ஒரு முறை ஆசிரியர் தின விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அறியாமை இருள் நீக்கி அறிவு தீபம் ஏற்றுகின்ற என் அன்பான ஆசிரியர்கள் அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். டாக்டர் சர்வப்பள்ளி radhakrishnan அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் 5ஆம் தேதியே ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என ஆத்திச்சூடியில் பாடுகிறார் ஔவையார். ஆசிரியர் என்பவர் கடவுளுக்கு சமமாக பார்க்கப்படுபவர். மாதா பிதா வரிசையில் மூன்றாவதாக இடம் பிடித்திருப்பவர் குரு. நமக்கு இந்த உலகை கற்பிக்கும் ஆசான் ஆவார். ஒரு குழந்தை தன் தாய் தந்தையருக்கு அடுத்து நல்லொழுக்கம், பணிவு, அறிவு, கல்வி என அனைத்தையும் ஆசிரியரிடமிருந்துதான் கற்றுக்கொள்கிறது. மாணவ சமூகத்திற்கு தேவையான அனைத்தையும் கற்றுத்தந்து அவனை நல்லவனாக, பண்புள்ளவனாக, மேதையாக உயர்த்தும் உன்னத பணி ஆசிரியர் பணி ஆகும். கடமையை கண்ணாய் கொண்டு கண்டிப்புடன் எழுத்தறிவித்து எண்ணறிவித்து யாம் எண்ணிய திசையறிந்து கருத்தாய் கையை பிடித்து எங்களுள் அறிவை செலுத்தி எங்கள் வாழ்வை செதுக்கி வைத்த என் அன்பான ஆசிரியர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கவிதைக்குரிய மாணவிகளுக்கு நன்றி. பாடல் பாட வருகிறார்கள் 5ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள்.
நீயே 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 எங்கள் கண்கள் கண்ட கடவுளும் நீயே, நீயே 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 எமக்கு கல்வி தந்த இறைவனும் நீயே, நீயே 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 எங்கள் கண்கள் கண்ட கடவுளும் நீயே, நீயே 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 எமக்கு கல்வி தந்த இறைவனும் நீரே. எண்ணும் எழுத்தும் என்ற வரத்தை எமக்கு அளித்த சக்தி நீயே, சக்தி நீயே, சக்தி நீயே. அறிவு திறந்தால் கல்வி ஒளியால் விழிகள் திறந்த ஒளியும் நீயே, ஒளியும் நீயே, ஒளியும் நீயே. எண்ணும் எழுத்தும் என்ற வரத்தை எமக்கு அளித்த சக்தி நீயே, சக்தி நீயே, சக்தி நீயே. அறிவு திறந்தால் கல்வி ஒளியால் விழிகள் திறந்த ஒளியும் நீயே, ஒளியும் நீயே, ஒளியும் நீயே. உலகை வெல்லும் ஆற்றல் தந்து எம்மை சிறக்க வைப்பவர் நீயே, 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 நீயே. எங்கள் கண்கள் கண்ட கடவுளும் நீயே, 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 நீயே. எமக்கு கல்வி தந்த இறைவனும் நீரே. கல்லும் என்று வான்புகழ் காண நல்வழி காட்டும் நாயகனே, மண்ணை விண்ணை அளக்க வைக்கும் மதியை எமக்கு அளிப்பவரே. கல்லும் என்று வான்புகழ் காண நல்வழி காட்டும் நாயகரே, மண்ணை விண்ணை அளக்க வைக்கும் மதியை எமக்கு அளிப்பவரே. அன்னை தந்தை போன்று எம்மை என்றும் காக்கும் ஆசா நீவீர் வாழ்க, என்றும் வாழ்க. அன்னை தந்தை போன்று எம்மை என்றும் காக்கும் ஆசா நீவீர் வாழ்க, என்றும் வாழ்க. வாழ்க நீவீர் வாழ்க, வாழ்க நீவீர் வாழ்க. Wish you a happy Teachers Day.
ஆசிரியர்களின் பெருமைகளை பறைசாற்றும் வகையில் நெல்சன் பீலிக்ஸ் குழுவினரின் நடன நிகழ்ச்சியை பார்க்கலாம்.
மெசேஜ் வந்துச்சு. மெசேஜ் வா அவனை போட்டுவிடு. மெசேஜ் வரவும் நிப்பாட்டிடுச்சு.
எதில் இருந்துச்சு?
இல்லை, மெசேஜ் வந்துச்சு டக்குன்னு தெரியாது.
எதில் இருந்துச்சு?
அவர் போட்டு கொடுத்துருக்காங்க.
அமலா உள்ளது. அம்மா அமலா டீச்சர், அமலா டீச்சர் தானே?
மெசேஜ் வாட்ஸ்அப்பே காலியாக
இந்த
மெசேஜ் வந்ததுனால இது பசங்க தமிழ் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்.
தானே?
ஆசிரியர்களின் பெருமைகளை பறைசாற்றும் வகையில்
ஏய், எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்கடா. இதுக்கு பேர் தான் பேலஸ். இங்க இருக்கவங்க எல்லாம் ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்க. இவங்க மனசு வச்சா நம்ம எங்கேயோ ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவறுங்க? பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? இந்த பாரு, இப்ப இருந்து ஒரு குண்டு ஊசி சத்தம் கூட கேட்காம எல்லாத்தையும் மெதுவா சத்தம் இல்லாம இறக்கி வைக்கணும். என்ன?
எல்லாரும் ஸ்வீட் கொடுங்கப்பா. எதுக்கு? எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ஸ்வீட் சாப்பிடணும்.
அப்ப எங்க காலேஜுக்கு புதுசா ஒரு டீச்சர் ஒருத்தங்க வந்தாங்க. அவங்க பேர் மலர்.
நீங்களாம் இங்க படிக்க வந்திருக்கீங்க. இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கணும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
ஆசிரியர் தின விழாவை மிகவும் அர்த்தமுள்ள வகையில் கொண்டாடுவதற்கு தலைமையேற்று நடத்தி தந்த எம் பள்ளியின் நிர்வாகி தந்தை பாசமிகு பங்கு தந்தையுமாயிருக்கும் அன்பு தந்தை அவர்களுக்கு எமது நன்றிகள். இவ்விழாவினை காண வந்த பெற்றோர்களுக்கும் எம் நன்றிகள். ஆசிரியர் தின விழாவை கண்டுகளித்தும் மற்றும் எங்களை பயிற்றுவித்து கலை நிகழ்ச்சிகளை கொடுக்க வைத்த ஆசிரியர்களுக்கும் நன்றிகள்.